சிவமே.
திருநேகூதி மடலை கொண்டு வந்தேனடா
வந்தேனடா மகனே.
மகனே, என் செல்வமே, என் கண்ணே, மகனே, ஈஸ்வரனுக்கு வந்துவிட்டேன். அங்கங்கு இருக்கக்கூடிய கட்டை முட்டையை பொறுக்கி என் மகனை எரிக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு தாய் தான் பொறுத்துக் கொள்வார். மகனே, சம்போ காசி
காசி நாதாயிது உள் அருளோ.
சம்போ காசி நாதா அருளோ
காட்டில் மைந்தனை நீட்டியன் வசம்.
காட்டினி மைந்தனை மீட்டிடு
சம்போ காசி நாதாயிது உள் அருளோ. கங்கை போருக்க வைத்தாய் சிவமே. முன்னாளில் நான் என்னென்ன பாவங்கள் காசி நாதாயிது உள் அருளோ.
ஈசா சர்வேசா உலகால நாடகனே, பரம்பொருளே, முக்கன் மூர்த்தியே, என் மகனுக்கு கொல்லி வைக்கப் போகிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய பதி, என் கணவர் எங்கிருந்தாலும் என்னை தேடி வர வேண்டும். இறைவா, கொல்லிய வைக்கவே போறேன் சிவமே.
புள்ளி வைக்கவே போய் சிவமே. புள்ளி வைக்கவே சிவமே.
யாரடி கல்லினீதான்? யாரடி கல்லினீதான்?
உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு.
அடர் மனையில் தானா?
ஏய் கீழே உட்காரு. ஏய்
யாரடி கல்லினீதான்? அடர் மனையில் தானாய் வேறு நீ மனையில் வந்து பிணந்தனை தகனம் செய்தாய்.
செய்தா
ஊரடி உந்தன் ஊரோ, ஊரடி உந்தன் ஊரும் கொளுத்திடும் பிணத்தை வாரும் தாரடி ஆண்கள் வார்த்தை தகனம் செய்திட முன்னியே.
டேய் உட்காருங்கடா. டேய்
ஏ
ஓ ரத்தனம்மை காவல் மீறியே,
சோரத்தனமை காவல் மீறிய
ஓ ரத்தனம்மை காவல் மீறியே,
நம காவல் மீறிய
சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு. ஓ ரத்தனம்மை காவல் மீறியே,
சோரத்தனமை காவல் மீறிய
ஓ ரத்தனம்மை காவல் மீறியே, சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு சொல்லு. ஓ ரத்தனம்மை காவல் மீறியே, ஓ ரத்தனம்மை காவல் மீறியே, சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு சொல்லு சொல்லு. யாரடி நீ இங்கு வந்தவள்?
தாரடி நீ
நள்ளிரு தண்ணிலே பிள்ளையை ஏந்தியே,
இருந்த பிள்ளையை ஏந்திய
நள்ளிரு தண்ணிலே பிள்ளையை ஏந்தியே,
பிள்ளையை ஏந்திய
கொல்லி வைக்க வந்த கள்ளி, நள்ளிரு தண்ணிலே பிள்ளையை ஏந்திய, கொல்லி வைக்க வந்த கள்ளி கள்ளி, நள்ளிரு தண்ணிலே பிள்ளையை ஏந்திய, கொல்லி வைக்க வந்த கள்ளி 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 கள்ளி.
யாரடி நீ நீ வந்தவள் யாரடி நீ?
கள்ளி கபடி ஜெகதாலி நீலி யாரு நீ?
கள்ளினா நல்லது ஐயா, கபடியும் அல்லே ஐயா,
ஐயா
புள்ளியே பாலன் காட்டில் தோண்டிய நன்னால் மாண்டா
மாண்டா ஐயா ஐயா
நான் இருள் தன்னில் தாங்கி நான் இந்த சுடலை வந்து
வந்தேன்
கொல்லியோ வைக்க யாரே கோபத்தை பொறிப்பீர் சுவாமி.
கோபத்தில் ஐயா
நான் கள்ளி அல்ல, கபடியும் அல்ல, நீலியும் அல்ல.
ஏய்,
அண்ணா பேசாதீனா.
சுடலையும் ஆளும் எந்தன் சுவாமியின் சொல்படிக்கே,
சுடலையும் ஆளும் இந்த சுவாமியின் அன்படியே.
சுடலையும் ஆளும் எந்தன் சுவாமியின் சொல்படிக்கே, கடமையும் நானும் இங்கே, காவலும் நானும் இங்கே, நானும் இங்கே, காவலும் நானும் இங்கே. நீ என்னை உண்டலாய், உண்டலாய், நகமென குலைத்து தூக்கி ஆடி போட்டேன்.
அண்ணா கொஞ்சம் இங்க தமாஸ் பண்ற நேரம் இல்லை, சரியா?
நாட்டுக்கு ஒருவன் காவல், வீட்டுக்கு ஒருவன் காவல். இந்த சுடலைக்கு நான் காவல் இருப்பது உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயா, காவல் இங்கு உண்டோ என்று கனவிலும் அறியேன் ஐயா.
காவலிங்குண்டோ என்று கனவிலும் அரியணையா.
காவல் இங்கு உண்டோ என்று கனவிலும் அறியேன் ஐயா. கோபமே சொல்ல வேண்டாம், குழந்தையை ஐயனே ஐயனே
ஐயனே
தாவைய படைத்தீர் தனித்தங்கி வருகிறேனோ.
தாவிய படைத்தீர்ந்தா தனித்திங்கி வருகுவேனான்.
தாவைய படைத்தீர் தனித்தங்கி வருகிறேனோ. கோபமே சொல்ல வேண்டாம், குழந்தையை சுகத்தே.
ஐயனே ஐயனே ஐயனே
ஐயா, இந்த மயானத்தில் இந்த இடுகாட்டில் காவல் உண்டு உண்டோ என்று எனக்கு தெரியவில்லை ஐயா, தெரியவில்லை.
ஜாலி நீ ஒரு தலை தனியா போடும். நாட்டினில் எதற்கும் வந்தாய், நாட்டினில் எதற்கும் வந்தா நாரிலி நீரினிலி வாட்டமில்லாமல் இங்கு வந்ததும் அன்றி மெத்த கை நீட்டலாய் பேசலுற்றாய். நீர் புலி சவத்தை நீதான் ஓட்டமாக எடுத்து செல்வாய்.
செல்வா செல்வா
மகனே, அடப்பாடா என்ன அவதி என்னடா
அடப்பாடா என்னே அவதி என்னடா
அடப்பாடா என்ன அவதி என்னடா தீர தோட்டில் அடத்தி
அடப்பானா என்ன அவதி என்னடா சீலாம்.
மகனே கூப்பிட்ட பட்டவாசா படா பணிந்து பலது தந்தோ பாத பணிந்த.
அடப்பானா என்ன அவதி என்னடா சீலாம்.
மகனே, என் செல்வமே, என் கண்ணு, சூரிய குல வம்சமாடா இந்த கொடியவன். ஐயோ என் கண்ணு, மகனே மகனே மகனே
ஆஹா மகனே, ஆசை மகனே, அன்பு மகனே, அடி மகனே மகனே என்று தேவனை இருவரையும் ஆசை மகனே, அன்பு மகனே, ஆஹா அடி மகனே மகனே என்று தேவனை இருவரையும் உண்மை எனக்கு சொல்லடி, உண்மை எனக்கு சொல்லடி. சகலரும் வணங்கின சாந்தி தேடி காட்டுவேன் மணி மந்திரம். ஏய், வெட்டியான் என்றுமே மட்டுமே பேசுவார். நேரம் உள்ள பாதிக்கு தன வாக்கிய பெண்களை வெட்டுவாரு. தன வாக்கிய பெண்களை பாரிலே
மகனே.
இந்த பிணத்தை தகனம் செய்ய வேண்டுமானால் காசு, முழந்துண்டு, வாய்க்கரிசி இதை மூன்றும் கொடுத்துதான் அம்மா பிணத்தை தகனம் செய்ய வேண்டும். அப்படி எனக்கு சேர வேண்டிய கூலியை கொடுத்துதான் தகனம் செய்ய முடியும். இல்லை என்றால் எடுத்து நட.
ஐயா, கொண்டிகால் பணத்திலோடு போகவாய்,
பணத்திலோடு அரிசி வாழும்.
கொண்டிகால் பணத்திலோடு போகவாய் சொன்னாரே உமை எனக்கு எளிதாயிருக்குமானா? கொண்டிகால் பணிதினடா உத்தமாய் விடைத்தாரு,
உத்தம வீடை தாருமை, உத்தயம் வீடை தாருமையா.
தனத்திலோடு வேகமாய்
ஆ.
நான் உனக்கு விடை தரேன்.
வாய்க்கரசி கால் பணம் முழு இல்லாத கதி இல்லாத கதி
உழைக்க திராணி இல்லை உடல்ல, வயசாகி போச்சு இல்ல, உழைக்கிற திராணி இல்லை.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
உழைக்கிற வேண்டிய உடம்பு இருந்தாதானே உழைத்து கொண்டு வருவேன். கதி இல்லை, சுற்றம் இல்லை.
இல்லை.
எப்பேற்பட்டவரோ நீ? சுற்றத்தார் உன்னிடத்தில் இந்த கடைசி நேரத்தில் வந்து உனக்கு உதவ முன் வரவில்லை என்றால் நல்ல நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இது போல் ஈமச்சடங்கில் நடக்கக்கூடிய காரியங்கள் ஆனாலும் சரி, எல்லா குடும்பத்திலும் ஒருவரை ஒருவர் செவிதனிலே கேள்விப்பட்டாலும் ஓடோடி சென்று கலந்து கொள்ளணும். அப்பதான் உனக்கு நல்லது கெட்டதுன்னா வருவாங்க. நீ எப்பேற்பட்ட பாதகியோ, நீ யாரையும் அரவணைச்சு போற எண்ணம் உனக்கு இல்லை, மனசு அப்படி. அதனாலதான் இந்த நேரத்தில் உனக்கு உதவ சுற்றத்தார் இல்லை, சுற்றம் இல்லை. கடைசி நேரத்தில் உனக்கு உதவ சுற்றம் இல்லை, விடு, பதி இல்லை.
இருங்க இருங்க, அவருடைய உதவி இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
அடி பஞ்சப்பாவி, தாலி கட்டிய கணவனுக்கு என்ன துரோகம் செஞ்சியோ? தாலி கட்டிய கணவன் உன்னை விட்டு போயிருக்கிறான். நல்லவளா இருந்தாதானே எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் கணவன் வீடு தேடி வரும் பொழுது இன்முகத்தை காட்டி இன்பமோடு பேசி அரவணைத்து அவனோடு வாழ தெரியாதவள். அதனால் உன்னை விட்டு கணவன் எங்கோ சென்று விட்டான். என்ன கொடுமை செய்தாயோ கணவன் உன்னை விட்டு பிரிந்திருக்கிறான். கதி இல்லை, குற்றமில்லை,
கதியில்லை சுற்றமில்லை.
கிட்டிட வகையும் இல்லை. கதி இல்லை, குற்றமில்லை, கிட்டிட வகையும் இல்லை, பதி இல்லை என்று இங்கு பதற்றமாய் உரைத்த போதே என் மதிதனில் உணர்ந்தேன் உன்னை மகாச்சாரி நீ என்று. சதி மிகும் தாலி தன்னை தங்கம் எடுத்து தாரா.
அவா
என்ன காலம் இந்த காலம்,
காலம் இந்த எந்தனைக்கு வந்த கோலோ.
என்ன காலம் இந்த காலம், எத்தனை கோலம். அன்னமே விசாலாட்சி நான் வாடுகிறேன்.
காலம் எத்தனை கோலும்.
இறைவா, சர்வேசா, அம்மா, தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதிபரா சக்தியாக திகழக்கூடியவளே, மும்மூர்த்தியுடைய கண்களுக்கும் தெரியக்கூடாது. என் கணவர் கட்டிய மாங்கல்யோ என் கணவர் கண்களுக்கு மட்டும்தானே தெரியும்.
டேய்
ஆனா இந்த சுடலையும் ஆளும் இந்த தோட்டி இந்த வெட்டியா இந்த புலையன் கண்களுக்கு தெரிகிறது.
ஐயோ ஐயோ அம்மா! நானா புலை, நானா தோட்டி? கேளுங்கம்மா, ஏன் மௌனமாக இருக்கிறது? ஐயா கேளுங்கள் ஐயா, நானா புலை, நானா தோட்டி? தாலியை கண்டேன் என்பதற்காக வாய்க்கு வந்தபடி பேசுகிறாரே, நான் என்ன பாவத்தை செய்தேன்? சத்தியமன ஆட்சியில் அமர்ந்து நீதி என செங்கோல் ஏந்தி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் என் நாட்டவர் போற்றப்படுவதற்கு நிகரில்லாமல் அரசாட்சி புரிந்து வந்த இந்த அரசனை பார்த்து தோட்டி என்றும் புலையன் என்றும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாரே. நானா பாவி, நானா புலையன்? பாவிதான். எந்த வகையில் நான் பாவியானேன்? எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஆட்டை விற்கலாம், மாட்டை விற்கலாம், நிலத்தை விற்கலாம், மனைவியை விற்ற பாவி அல்லவா? அந்த வகையில் நான் பாவியானேன். நான் ஆதியிலும் புலையன் அல்ல, ஆதியிலும் புலையன் அல்ல,
ஆதியிலும் புலையனல்ல, ஜாதியிலும் புலையனல்ல,
ஆதியிலும் புலையன் அல்ல, ஜாதியிலும் புலையன் அல்ல, பாதியில் நான் புலையனானேனே பராபரமே, பாதியில் நான் புலையனானேனே.
தெய்வமே.
எல்லாத்தோடும் போற்றுவதற்கு செங்கோல் ஏந்தி அரசாட்சி புரிந்தவனா? செங்கோலை நான் இழந்தேன், செத்தமாடறுக்க வந்தேன்.
செங்கோலை நான் இழந்தேன்,
செங்கோலை நான் இழந்தேன், செத்தமாடறுக்க வந்தேன். புலையனை கால் பிடித்தேன், புலையனை கால் பிடித்தேன், சுடலையும் காக்க வந்தேன் தெய்வமே. நிகரில்லா அரசாட்சி புரிந்த நான் முனிவருக்கு தருகிறேன் என்று கடனுக்காக நாடு நகரம் இழந்தேன். சுடுகாடு என்று சொல்லக்கூடிய இடுகாட்டிலே இன்று புலையனுக்கு அடிமையாக இருக்கிறேன். என்னை பார்த்து இப்படி பேசுகிறாரே. என் நாட்டவரும் கேட்பவருக்கு இல்லை எனாது பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கிய கரமாச்சே. வெள்ளி பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்,
வெள்ளிப்பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையாள்.
பணம் கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால் கொல்லி காசு வாங்கலானேன், கொல்லி காசு சண்டாள பாவியாரே. மனைவி விற்றவன் நான். எதை செய்யக்கூடாதோ அந்த பாதகத்தை செய்ததால் இன்று நான் புலையனாக உன் கண்களுக்கு தெரிகிறேன். நான் பத்தினியை விற்ற பாவி, சத்தியத்தை காத்த பாவி. என்னை பார்த்து புலையன் என்கிறாளே. கடைசி நேரத்திலேயாவது உனக்கு உதவி செய்ய வேண்டும் எண்ணம் இருக்கிறது. இருந்தாலும் என் எஜமானுக்கு சேர வேண்டியது கால் காசு முழந்து இது கட்டாயம் கொடுத்துதான் ஆக வேண்டும். வாய்க்கரிசி வேண்டுமானாலும் தள்ளிவிடுகிறேன், உனக்கு உதவி செய்கிறேன். விடையது கொடுக்கையானோ, விடையது கொடுக்கையானோ, வெட்டியானு கடிமை காண்பார்.
ஆ
தடையது செய்வார் என்னை, தடையது செய்வார் என்னை, தண்டிப்பார் எஜமான் கண்டார்.
கண்டா
தடையெல்லாம் எனக்கு சேரும், கழறுவாய் கரிசி வேண்டேன். படைத்தும் துண்டும் காசும் தந்து பாலனை சுடுவாய் மாதே.
மாதே.
தாலியை கண்டுவிட்டேன் என்று என்னை பார்த்து வாய்க்கு வந்தபடி பேசுகிறாயே பெண்ணே. தாலியை கண்டேன் என்று தவிக்கிறாய், தயங்குகின்றாய். நீலி போல் வந்து என்னை நிந்தித்தே புலம்புகின்றாய். பாவி நீ யார்தான் இந்த, பாவி நீ யார்தான் இந்த பாலன் யார் புகழுவாயே. நீ யார்? உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் யார்? இந்த மகன் யார் என்ற விவரத்தை சொல்.
யாரென என்னை அன்புடன் கேட்டே திருவாகுவேனா விளம்புவே ஐயா. அந்த கண்ணமா புரியை
கண்ணமாபுரியை
காத்திடோ அரசே
காத்திடும் அரசன்.
நல்ல தன்னில் நான் உதித்தேனே.
ஐயோ
அந்த ஐயோ ஆண்டே ஹரிச்சந்திர நீரே என்னை வேண்டிய மனந்தா.
ஐயோ,
வணந்தா.
சந்திரமதி, நான் யாருமே தெரியவில்லையா?
சுவாமி
நான் தான் உன் கணவன் ஹரிச்சந்திரன். சூரியன் மரபின் ஒளி அது தோன்றிய மறைந்து போச்சோ.
போச்சோ.
சூரியன் மரபின் ஒளி தோன்றிய மறைந்து போச்சோ. கோரினார் பெற்ற பாடல் இந்த குவலையும் ஆண்டிடாமல்.
ஆ ஆ
கோரினார் பெற்ற பாடல் இந்த குவலையும் ஆண்டிடாமல். காரிருள் சூழ்ந்த காட்டில் பாம்பு கடித்துமே இறக்க ஐயோ.
ஆ ஆ.
மகனே, தாயை விட்டு வந்து காட்டில் தனியாய் மாண்டாயோ.
தாயை விட்டு தனியாய் காட்டில் வந்து மாண்டாயோ.
மகனே, தாயை விட்டு தனியாய் காட்டில் தனியாய் மாண்டாயோ, தன்னை வேண்டாயோ. மகனே
மகனே மகனே,
சந்திரமதி, வேதியருக்கு அடிமை பிடித்து வந்த நான் மகன் எப்படி இருந்தான்?
சுவாமி, ஆமா சுவாமி.
நீ இங்கு வர காரணம் என்ன ஆச்சு?
சுவாமி, துரையே உன்னை புலையனாக செய்தானோ
துறையே உன்னை புலையனாக செய்தானோ.
வாழும் பிரமே. சுவாமி, உன்னை வாழ்த்தி வந்தவாறு புலையன் தோட்டி வெட்டியான் என்று உரைத்து விட்டேனே சுவாமி.
சந்திரமதி,
நம்முடைய மகன் எப்படி மாண்டான் தெரியுமா? காடகம் சென்று தர்பை கோழி வேண்டும் என்று சென்ற மகன் காடகத்தில் பாம்பு கடித்து இருந்து கிடக்கின்றான்.
ஐயோ விதி விதி அம்மா. மகனை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை அடிமைப்படுத்தி வந்த வேதியர் இடத்திலே சென்று மகனை தகனம் செய்ய கேட்ட கூலியை வாங்கி வாப்போம்.
சுவாமி, தருவார் சுவாமி.
தருவாரா? அவர் தரலனா விடு, அவர் தரமாட்டார்.
சுவாமி
அதனால காசிமா நகர் முழுவதும் நீ பிச்சை எடுத்தாவது கொண்டு வா போ.
இறைவா,
போ, மகனை நான் பார்த்துக்கிறேன் போ.
ஆகட்டும் சுவாமி.